எதுவெல்லாம் நமக்கு சிரமமாக இருக்கிறதோ எதுவெல்லாம் கஷ்டமாக இருக்கிறதோ இதையெல்லாம் தாங்கிக்கொண்டு நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடித்தால் அது சொருக்கம் போவதற்கு லேசான வழியாக இருக்கும் எதுவெல்லாம் ஆசியாக இருக்கிறதோ எதுவெல்லாம் மனோ இச்சைகளாக இருக்கிறதோ இதற்கெல்லாம் நான் கட்டுப்பட்டு போக வேண்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டும் என்று நாம் நினைத்தால் அது நரகத்தின் திரை என்பதை நாங்கள் உணர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இந்த இடத்திலே காட்டி தருகிறான் اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمه الله وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل لا ومن يضلل فلا هادي لا وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساءا واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا وقال النبي صلى الله عليه وسلم ان اصدق الحديث كتاب الله واحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار அனைத்தும் அல்லாஹ் உருவணிக்கே அலமதுல்லா அவனது சாந்தியும் கருணையும் இரு தூதர் எங்கள் தலைவர் பெருமானார் சலவாஹுலே வல்லாம் அவர்கள் மீதும் அவர்களை அணுவும் தவறாது பின்பற்றிய உத்தம சத்திய சகாபாக்கள் சகாபா பெண்மணிகள் மீதும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாட்டுமாக பெருமதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அவ்வாவின் நல்லடியார்களே இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே இவ்வுலக வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் அற்பமான சொற்பமான குறுகியதோர் வாழ்க்கையை அல்லாஹூ நமக்கு வழங்கியிருக்கிறான் இந்த உலக வாழ்க்கையை மார்க்கம் காட்டித்தந்த அடிப்படையில் யாரெல்லாம் அமைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு மறுமை நாளில் அவர்களுடைய செயல்களுக்கு பரிசாக கூலியாக சொர்க்கத்தையும் சொர்க்கத்தில் ஏராளமான இன்பங்களையும் அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான் எவரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையை மார்க்கம் சொன்ன அடிப்படைக்கு மாற்றமாக மனோ இச்சையின் அடிப்படையிலே குர்வான் சுன்னாவுக்கு மாற்றமான முறையிலே அமைத்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் படு பயங்கரமான நரகத்தையும் நரகத்தில் ஏராளமான துன்பங்களையும் தயார்படுத்தி வைத்திருப்பதாக இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது பொதுவாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களாய நம்மை பொறுத்தவரைக்கும் அல்லாவை பற்றி நாம் எப்படி நினைத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹ் இறக்கமானவன் அல்லாஹ் அன்பானவன் அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய தவறுகளை மன்னிக்க கூடியவன் நான் எப்படியோ கலிமா சொன்ன முஸ்லிமா இருக்கிறேன்ல அதனால நான் நாளை மறுமை நாளிலே எப்படியோ நான் சொருக்கம் போயிடுவேன் என்ற ஒரு எண்ணம் நம்மில் பலருடைய உள்ளத்திலே இருக்கிறது உண்மையிலேயே அல்லாஹ் தான் தான் மன்னிக்க தான் அதே அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான் நபியே நபி விபாதி அன்னி அனல் ரஹீம் நபியே நீங்கள் என்னை பற்றி இந்த மனித குலத்துக்கு சொல்லுங்கள் அறிவிப்பு செய்யுங்கள் எப்படி அனல் ஹஃபூரு ரஹீம் நான் மன்னிக்க கூடியவன் நிகரில்லா அன்புடையவன் என்பதை நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள் அதோடு இதையும் நீங்கள் சேர்த்தே சொல்லுங்கள் என்ன நான் மன்னிக்க தான் இறக்கமானவன் தான் அன்பானவன் தான் வா அதாபி உங்கள் அதாபுல் அலீம் ஆனாலும் என்னுடைய தண்டனை என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும் அதையும் நீங்கள் சேர்த்தே சொல்லுங்கள் அன்பானவன் தான் அல்லாஹ் ஆனால் தண்டித்தால் அந்த தண்டனையை மனிதர்களாக உங்களால் தாங்கிக்கொள்ளவே முடியாது என்பதையும் சேர்த்தே சொல்லுங்கள் என்று அல்லாஹ் தாரா திருமறை குருவானிலே பேசுகிறான் பொதுவாக அல்லாஹ் அன்பானவன் என்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருப்பது போன்று அல்லாஹ் தண்டிப்பான் என்ற எண்ணமும் நம்முடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் அப்போதுதான் நாம் செய்யக்கூடிய தவறுகள் ஓரளவாவது குறையும் இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ்வுத்தல பேசுகிறான் ஃபயௌமைதின் லா யுஅத்திபு அசாபஹு வஹத் அந்த நாளில் அவனை போன்று தண்டிக்க கூடியவன் யாருமே கிடையாது அல்லாஹ் தண்டிச்சான அப்படி இருக்கும் என்று அல்லாஹ்வுத்தல திருமறையிலே சொல்கிறான் அதனாலதான் ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு சஹாபாக்களும் சின்ன சின்ன தவறுகளை செய்வதற்கு கூட பயப்பட்டார்கள் இன்னைக்கு யோசி பாருங்க பார்ப்போம் சின்ன தவறுகள் நமக்கு என்னமோ அது ஒரு தவறே மாதிரி விளங்காது உதாரணத்து பொய் எடுத்துக்கொள்ளுங்களேன் பொய் பேசுறது ஒரு தவறு மாதிரி நம்ம நினைக்கிறோமா ஒரு நாள் கடைக்கு போகல லேட்டா போயிட்டோம் உடனே பொய்ய பேசுவோம் அந்த பொய் என்று சொல்வது நமக்கு அது ஒரு பெரிய பொருட்டாகவே பெரிய தவறாகவே பெரிய ஒரு பாவமாகவே நாங்கள் கருதாமல் இருக்கிறோம் ஏன் பொய்க்கெல்லாம் தண்டிப்பானா நராத்து நகராத்தல்லா நம்மளை போட்டு புரோட்டி எடுப்பானா என்று நாங்கள் நினைக்கிறோம் ஆனால் நபி இப்ராஹிம் அலி அவர்கள் நாளை மறுமை நாளிலே மக்கள் எல்லாம் ஒவ்வொரு நபிமாரிடத்திலும் போய் சிபாரிசு செய்யுமாறு கேட்பார்கள் ஆதம் நபி இடத்திலே போவார்கள் ஆதம் நபியே எங்களுக்காக வேண்டி அல்லா இடத்திலே நீங்கள் கொஞ்சம் சிபாரிசு செய்ய மாட்டீர்களா அல்லாவிடத்திலே பரிந்து பேச மாட்டீர்களா அவர் இன்னொரு நபிய கையை காட்டுவார் இப்படி ஒவ்வொரு நபிமான மாதத்தில மக்கள் போவார்கள் எதற்காக வேண்டி எங்களுக்காக அல்லாவிடத்திலே கொஞ்சம் பரிந்து பேசுங்கள் தண்டனையை குறிக்க சொல்லுங்கள் அப்படி ஒவ்வொரு நபிமானத்திலும் போகக்கூடிய நேரத்தில் ஒரு கட்டத்திலே மக்கள் நபி இப்ராஹிம் அலே வருவார்கள் இப்ராஹிம் நபி வந்து ஏகத்துவத்தின் தந்தையே இப்ராஹிம் நபியே எங்களுக்காக அல்லாவிடத்திலே கொஞ்சம் பரிந்து பேசுங்களே சிபாரிசு செய்யுங்களே என்று சொல்லும்போது நபி இப்ராஹிம் அலை இஸ்லாம் அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா நானே பயந்து அடங்கிக்கிட்டு இருக்கிறேன் அல்ல என்னை எப்படி தண்டிப்பானோ என்று நான் பயந்து கொண்டிருக்கிறேன் இப்ராஹிம் நபி செய்த பாவம் என்ன அவர்கள் பயப்படக்கூடிய அளவுக்கு செய்த தவறு என்ன பேசின மூன்றே மூன்று பொய் உலகத்தில் ஒரு மூன்று பொய் பேசினாங்க இல்லையா இந்த பொய்ய நினைச்சி அல்லாஹ் தண்டித்தால் என்ன ஆகுவேன் என்று அச்சம் கொண்டிருப்பார்கள் என்று நபி அல்லாயம் சலாஹ் அலிஸ்லாம் அவர்கள் சொல்லியார்கள் அப்ப நாம் மூணு பொய்யா பேசியிருப்போம் இன்னைக்கு விடிஞ்சதுல இந்த ஜும்மாவுடைய நேரம் வரைக்கும் எத்தனை பொய்களை பேசியிருப்போம் ஆனால் அந்த பொய்கள் பொய்யாக நாங்கள் கருதுகிறோமா நினைத்து பார்க்கிறோமா ஏன்னா நரகம் அவ்வளவு கொடூரமானது நரகத்துடைய வேதனை அவ்வளவு மிக பயங்கரமானது சொல்றாங்க நரகத்தில் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளில் மிகவும் லேசான தண்டனை என்ன அப்படின்னா ஒரு நரகவாதிக்கு நெருப்பிலான ஒரு செருப்பு அணிவிக்கப்படுமா செருப்பு போட்டுக்கிட்டு இருப்பாரு அந்த செருப்பு முழுக்க முழுக்க நெருப்பால டிசைன் பண்ணியிருக்கும் இந்த செருப்பை ஒரு போட்டா நெருப்பிலான அந்த செருப்பை போடுவதின் மூலமாக இவருடைய கால் கொதித்து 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 சூடு ஏறி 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 இவருடைய மூளை கொதித்து கொண்டிருக்குமா வீட்டுல ஒரு கேத்தல்ல தண்ணியை சுட வச்சா எப்படி தண்ணி கொதிக்குமோ அது மாதிரி காலில் போட்ட செருப்பின் காரணமாக நெருப்பிலான செருப்பின் காரணமாக இவருடைய மூளை கொதித்து கொண்டிருக்கும் இது நரகத்திலே கொடுக்கப்படக்கூடிய ஆக குறைந்த தண்டனை ஒரு பேச்சுக்கு வைங்க நாம பேசுற பொய் சாதாரண ஒரு பொய்யா இந்த குறைந்த பட்ச தண்டனை அல்லா தருவான் என்று சொன்னால் இந்த தண்டனையை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா இது ஒரு லேசான தண்டனையா உலகத்தில் இருக்கக்கூடிய நெருப்பையே தாங்கிக் கொள்ள முடியல சொல்றாங்க இந்த இருக்கக்கூடிய நெருப்பை மாதிரி எழுவது மடங்கு பயங்கரமானது நரக நெருப்பு உலக நெருப்பு இன்னைக்கு உச்சகட்ட ஒரு நெருப்பை எடுத்துக்கொண்டால் உதாரணத்துக்கு இந்த இரும்பு கம்பெனி எல்லாம் இருக்குது இல்லையா இரும்பு உருக்கக்கூடிய இடங்கள் அந்த இடங்களுக்கு நீங்க போயிட்டு பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நெருப்பில ஒரு துளி நம்முடைய கையில விழுந்தா விழுந்து அடுத்த செகண்ட் மத்த பக்கமா ஓட்டி ஆயிட்டு வந்துடும் இதுதான் உலக நெருப்பு இத மாதிரி எழுவது மடங்கு என்று சொன்னால் அந்த நரக நெருப்பு எவ்வளவு பயங்கரமானதா இருக்கும் என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் அதே மாதிரி அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை நரகத்தையும் படைச்சிட்டு ஜிப்ரி அலேசா கூப்பிட்டானா கூப்பிட்டு சொன்னானா ஜிப்ரியிலே உந்தூர் இலைஹா

விரைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக சொல்கிறேன் லிஹாஹூன் தஹலஹா யாராவது இந்த சொர்க்கத்துடைய இன்பத்தை நீ தயார் படித்து வைத்திருக்கக்கூடிய இந்த இன்பத்தை யாராவது கேள்விப்பட்டால் இதுக்குள்ள நுழையாமல் மட்டும் இருந்துட மாட்டாங்க ஏன் அவ்வளோ அழாவை படைச்சு வச்சிருக்கிறியே அவ்வளோ சௌசா டிசைன் பண்ணி வச்சிருக்கிறியே அப்படின்றாங்க உடனே நல்லா தலை சொல்றான் அப்படியா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு வந்து திருப்பி அல்லாஹால அந்த சொருக்கத்துக்கு சிரமம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை திரையாக போடுறான் உலகத்துல நம்ம எதெல்லாம் கஷ்டப்படுவோமோ எதெல்லாம் சிரமப்படுவோமோ அதை அப்படியே ஒரு திரையாக உருவாக்கி சொருக்கத்துக்கு போட்டு அல்லாஹால ஜிப்ரி ஆசை சொல்றான் ஜிப்ரியில திரை இல்லாமல் சொர்க்கத்தை பார்த்தீர்கள் இப்போது திரை போட்டிருக்கிறேன் இப்போபடி சொர்க்கத்தை பார்த்துட்டு வாங்கன்றா ஜிப்ரியில சிரமம் போகிறாங்க சொர்க்கத்தை பார்க்குறாங்க பார்த்துட்டு வெளியே வந்து சொல்றாங்க ஓ இஸ்னத்திக்க இறைவா உன் கண்ணியத்தின் மீது சத்தியமாக சொல்கிறேன் ல கது அல்லாஹ் எதுக்குள்ளவாக அதுன் ஒரு பய சொர்க்கத்துக்கு போய் போகமாட்டானோ என்ன எனக்கு பயமா இருக்குது ஏன் இந்த சிரமங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் இதையெல்லாம் உடைச்சிட்டு தான் சொர்க்கத்துக்கு போகணும்னா ஒருத்தம் கூட சொர்க்கம் போக மாட்டான் என்று நான் பயப்படுகிறேன் அப்படின்றாங்க திருப்பி அல்லா உத் நரகத்தை காடி சொல்றான் ஜிப்ரீலே கொஞ்சம் நரகத்தை பார்த்துட்டு வாங்களே ஜிப்ரீலா இஸ்லாமும் போறாங்க நரகத்தை ஃபுல்லா சுத்தி பார்க்கறாங்க அதனுடைய வேதனைகள் அதனுடைய கடும் கடுமைகள் அதனுடைய பயங்கர தன்மைகள் இதெல்லாம் பார்க்குறாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வர்றாங்க வந்து சொல்றாங்க கண்ணியத்தின் சத்தியமாக சொல்கிறேன் யாராவது இந்த நரகத்துடைய பயங்கரத்தை பற்றி நரகத்துடைய வேதனையை பற்றி யாராவது கேள்விப்பட்டால் அதுக்குள்ள நுழைவதற்கு எவருமே விரும்ப மாட்டார்கள் அப்படின்றாங்க அதுக்கு பின்னாடி அல்ல மனோ இச்சைகளை ஆசைகளை நரகத்துக்கு ஒரு திரையா போடுறாட்டு திரும்பவும் போறாங்க நரகத்தை பாக்குறாங்க பார்த்துட்டு வெளியே வந்து சொல்றாங்க இறைவா மனோ இச்சைகளையும் ஆசைகளையும் நீ இந்த நரகத்துக்கு திரையா போட்டால் இந்த மனோ இச்சைகளும் ஆசைகளும் இதை நரகத்துக்கு திரையாக போட்டால் உலகத்திலே நரகம் போகாமல் ஒரு மனிதனும் இய மாட்டான் எல்லாருமே நரகத்துக்கு போய்விடுவார்கள் யாருல்லா அப்படின்றாங்க ஏன் உலகத்தை அல்ல அப்படித்தான் பழைத்து வைத்திருக்கிறான் எதுவெல்லாம் நமக்கு சிரமமாக இருக்கிறதோ எதுவெல்லாம் கஷ்டமாக இருக்கிறதோ இதையெல்லாம் தாங்கி கொண்டு நாம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கடைபிடித்தால் அதன் சொருக்கம் போவதற்கு லேசான வழியாக இருக்கும் எதுவெல்லாம் ஆசையாக இருக்கிறதோ எதுவெல்லாம் மனோ இச்சைகளாக இருக்கிறதோ இதற்கெல்லாம் நான் கட்டுப்பட்டு போக வேண்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போக நாம் நினைத்தால் அது நரகத்தின் திரை என்பதை நாங்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டும் அல்லா இந்த இடத்திலே காட்டித் தருகிறார் அதனால்தான் இன்னைக்கு என்ற பெயரிலே நாங்கள் ஒரு இயக்கமாக இருக்கிறோம் சில சட்டங்கள் நமக்கு சிரமமாக இருக்கும் சில விஷயங்கள் ஆசையாக இருக்கும் அதை செய்வதற்கு ஜமால் தடை போட்டிருக்கும் உதாரணத்துக்கு வட்டி வாங்கினா பினான்ஸுக்கு வாகனம் வாங்கினா லேசு தான் ஒருத்தர் பைக்கை வச்சு ஓட்டிக்கிட்டு இருப்பார் பினான்ஸ் போட்டு ஒரு வீல் வாங்கினா லேச ஒரு தொழில் செஞ்சிட்டு போகலாம் இவ்வளோ வெயில் அடிக்குது குடும்பத்தை கூட்டிட்டு காரில் போகணும் பினான்ஸுக்கு ஒரு வாகனம் வாங்கினா உடம்பு கொஞ்சம் சொகுசாக இருக்குந்தான் ஆனால் இதை வாங்காமல் இருப்பது சிரமம் கஷ்டம் இந்த கஷ்டத்தை நாங்கள் தாங்கிக் கொண்டால் இந்த சிரமத்தை நாங்கள் தாங்கிக் கொண்டால் நாளை மறுமையிலே சொர்க்கம் போவதற்கு வழி லேசாக இருக்கும் எப்போது இந்த ஆசைக்கு நாங்கள் கட்டிப்படுகிறோமோ இந்த வட்டி என்ற மனோ இச்சைக்கும் ஆசைக்கும் நாங்கள் துணை போகிறோமோ அப்போது நரகத்துக்குரிய வழியை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம் அவ்வளவு தேவலங்க சாதாரண ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட சில விஷயங்கள் நமக்கு கஷ்டமா இருக்குது சிரமமா இருக்குது என்ற பெயரில் மார்க்க சட்டத்துக்கு மார்க்க வரம்பை மீறி செயல்படுகிறோமா இல்லையா உதாரணத்துக்கு கல்யாணம் செய்யும் போது நம்ம ஜமாத்தால ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கிறோம் என்ன சீதன திருமணமா அதிலே நீங்கள் கலந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறோம் ஏன் கலந்து கொள்ள வேணாங்கிறோம் அதற்கு பின்னால் ஒரு குடும்பமே பாதிக்கப்படுகிறது ஒரு சமூகமே பாதிக்கப்படுகிறது ஏன் பாதிக்கப்படுது ஒரு கொமர் புள்ளையை பொம்புள புள்ளைய பயப்படுறான் கவலைப்படுறான் கரை சேர்ப்பேன் எப்படிரா கல்யாணம் முடிச்சு கொடுப்பேன் என்ற சிந்தனை அவனுக்கு வருது என்ன காரணம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சீதன கொடுமை ஜாகிரியத்து காலத்துல கூட மடமை காலத்துல கூட உலகத்தில் எப்படி வாழணும் தெரியாது அப்படியாப்பட்டவர்கள் தான் ஜாஹிலிய மக்கள் அந்த காலத்தில் கூட சொல்றாங்க திருமணம் நான்கு வகையாக இருந்தது ஒரு வகை திருமணம் என்ன தெரியுமா மகர் கொடுத்து கல்யாணம் முடிப்பாங்களா இன்னையும் கூட இவ்வளவு அறிவு வழங்கும் கூட மகர் கொடுத்து கல்யாணம் முடிக்க வேண்டும் என்ற சிந்தனை நம்ம பலருக்கு மங்கி போய் கிடக்குது மக்கள் செய்வாங்க மகர் கொடுத்து கல்யாணம் முடிப்பாங்க ஆனா இன்னைக்கு நம்முடைய சமூகம் எப்படி மாறிவிட்டது இந்த சீதன கொடுமையின் காரணமாக ஒரு பொம்புல பிள்ளைய பெற்றதுக்காக வேண்டி ரோட் ரோடா போயிட்டு கையேந்திராங்க ஒரு ஆண்மகன் கூட்டாளிகிட்ட தன்னுடைய நண்பன் கிட்ட மச்சாம் பசியா இருக்குது ஒரு டீ வாங்கித்தாவே வீட்டில் சாப்பிடறதுக்கு இல்லை ஒரு பார்சல் வாங்கி வாங்கித்தாவே என்று கேட்டிருக்க மாட்டான் அவ்வளவு சுயமரியாதையா வாழ்ந்திருப்பான் ஆனா பொம்புல புள்ளைய பெத்ததுக்காக வேண்டி பள்ளி பள்ளியா ரோட் ரோடா உறவினர்களுடைய வீடு கையேந்து நிற்கிறானா என்ன காரணம் மகள் எப்படியாவது சேர்த்துடணும் மகள் எப்படியாவது கல்யாணம் முடிச்சு கொடுத்துடணும் இன்னும் சொல்ல போனா இந்த இலங்கை வரலாற்றிலேயே எந்த ஒரு மதஸ்தானங்களிலும் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க பிச்சை எடுக்கிறதுக்கு பன்சலையிலையோ கிறிஸ்தவ தேவாலயத்திலேயோ இவருக்கு ஒரு குமர் புள்ள இருக்குது இவருக்கு அதியா போடுங்கன்னு எங்கேயுமே லெட்டர் அடிச்சு கொடுக்க மாட்டாங்க ஆனா நம்முடைய முஸ்லீம் சமூகம் எந்த அளவுக்கு இருக்கிறது ஜும்மா பள்ளி லெட்டர் பேட்ல பெரிய கொட்டெழுத்துல போட்டு இன்னார் இவருக்கு பொம்பளை புள்ள இருக்குது குமர் காரியம் இவருக்கு அதியா கொடுங்கள் என்று பிச்சை எடுப்பதற்கு சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய ஒரே சமூகம் நம்முடைய முஸ்லீம் சமூகமாக இருக்கிறது என்ன காரணம் இந்த சீதனம் சீதனத்தை கொடுத்து கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும் இப்படியாப்பட்ட சீதன திருமணம் யாரோ ஒருவர் நடத்துவாரோ அந்த திருமணத்திலே கலந்து கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறோம் ஏன் கலந்து கொள்ள வேணாங்கிறோம் சாப்பிட தெரியாமையா தௌவி ஜமாத்தினருக்கு கல்யாண சாப்பாடுனா பிடிக்காது அதனாலயா இல்லடாப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு குமருக்காரி என்ற பேரில் கையேந்தி இவன் அந்த கல்யாணத்தை நடத்துகிறானே இது மாதிரி திருமணங்களை நீங்கள் புறக்கணித்தால் சமூகத்திலே இது மாதிரியான அவரே குறைந்துவிடும் என்பதற்கு மாதிரி திருமணங்களில் கலந்து வேணாங்கிறோம் இப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் சில பேருக்கு கஷ்டமா இருக்கும் சிரமமா இருக்கும் நான் இந்த கல்யாணத்துக்கு போலாட்டி பாப்பா கோச்சுக்குவாரு மாமா கோச்சுக்குவாரு மாமி கோச்சுக்குவாங்களே சகோதரன் கோச்சுக்குவானே கோவிச்சா கோவிச்சு போட்டும் கோவித்து கொண்டால் அது உலகத்திலே சிரமமா இருக்கும் ஆனால் நாளை மறுமையில் நீ சொருக்கம் போவதற்கு லேசான வழியாக அது அமைந்துவிடும் என்பதை நாங்கள் மனதிலே ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் எனவே அன்பாக சகோதரர்களை உலகத்திலே இருக்கக்கூடிய ஆசைகள் மனோச்சைகள் இது மாதிரி ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் கட்டுப்படாமல் இருந்தால்தான் நாளை மறுமை நாளிலே சொர்க்கம் போகலாம் இன்னும் சொல்ல போனா உலகத்தில நாம எவ்வளவு சொகுசாக வாழ்ந்தாலும் எவ்வளவு பொருளாதாரத்தோடு வாழ்ந்தாலும் மௌத்தா போகக்கூடிய நேரத்தில் எதையுமே நம்ம கொண்டு போக போகிறது கிடையாது உலகத்தில் உச்சபட்ச சொகுசை அனுபவித்த ஒரு மனிதனை அல்லாஹால கூப்பிடுவானா பட்ட ஒருத்தரை கூப்பிட்டு நரகத்தில் அப்படியே ஒரு முக்கு முக்கி தூக்குவானா நரக நெருப்பில் அப்படி ஒரு முக்கு முக்கி அப்படி தூக்குவானா தூக்கிட்டு கேட்பானா ஹல் ராய்த்த ஹைரன் கத்து ஹல் கத்து ஏம்பா உலகத்தில் நீ ஏதாவது இன்பத்தை அனுபவித்தாயா அனுபவித்தாயா என்று கேக்கும் போது மனிதன் சொல்வானாம் லா யாரப் இறைவா உன் மீது சத்தியமாக சொல்கிறேன் உலகத்துல அதிகமான கஷ்டத்தை அனுபவித்தவன் நான் தான் அப்படின்னு ஏன்னா எவ்வளோ இன்பமாக எவ்வளவு சொகுசாக இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்தாலும் மறுமை நாளில் அல்லாஹு தாலா நரகத்தில் ஒரு முக்கு முக்கி எடுத்த உடனே எல்லாத்தையும் மறந்துடுவோம் எல்லா இன்பத்தையுமே நாங்கள் மறந்து விடுவோம் அவ்வளவு கொடூரமானதாக அந்த நரகம் இருக்கும் என்று நபி அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தருகிறார்கள் அதே மாதிரி இந்த நரக வேதனையை பற்றி அல்லாஹூ தாலா திருமறையிலே பேசும்போது நரகவாதிகளுக்கு நெருப்பிலான ஒரு ஆடை அணிவிக்கப்படும் உடுப்பு அந்த உடுப்பே வெறும் நெருப்பாக இருக்கும் அது என்ன செய்யும் என்றால் அவருடைய ஒட்டுமொத்த உடலையுமே உருக்கி விடுமாம் நரகவாதியுடைய தலையில் மேலிருந்து கொதிக்கும் நீர் ஊற்றப்படும் எப்படி இருக்கும் தாங்கிக் கொள்ள முடியுமா உடம்ப அப்படியே உருகி வடியும் திருமறை குர்வானில் அல்லாவுத்தால சொல்றான் யூசப்பு மின் ஃபௌதீர் ஊசிமுல் ஹமீம் அந்த கொதிக்கும் நீர் என்ன செய்யும் இஸ்வரு மாஃபி புத்தூனியும் வல் ஜுரூத் அவருடைய தோல்களையும் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்தையும் அது உருக்கிவிடும் என்று அல்லாவுத்தாலா திருமறையில் பேசுகிறான் இவ்வளவு தண்டனை இவ்வளவு வேதனை இதெல்லாம் தந்துவிட்டு தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா அல்லது கேட்குறான் கல்லா இன்னஹாலா அதிலிருந்து நீங்கள் ஒரு போதுமே தப்பிக்க முடியாது அந்த நரக நெருப்பு உங்களுடைய தோலை அப்படியே உரித்து தொங்க போற்றும் அப்படின்ற இவ்வளவு தண்டனை இவ்வளவு வேதனை இவ்வளவு கஷ்டம் இதெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாம ஒரு கட்டத்தில் நரவாசியல் நரக காவலாளி நரகத்தை காத்து கொண்டிருக்கக்கூடிய கூடிய மலக்குமார்களை கூப்பிடுவார்களாம் நரகத்தின் காவலாளியே அலைனா உங்களுடைய இறைவன் கொஞ்சம் பேசுங்களே எங்களுடைய கதை அப்படியே முடிச்சுக்க சொல்லுங்களே எங்களை அப்படியே இல்லாமக்க சொல்லுறீங்களே எங்களை அப்படியே மௌத்தாக செஞ்சிருங்களே ஏன் இப்படி வேதனை தர்றீங்க ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அந்த நரகவாதிகள் கேட்பார்களாம் கேட்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் சொல்வார்கள் கால இல்லை நீங்கள் அப்படியே இந்த நரகத்தில் இருப்பீர்கள் இந்த வேதனை உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்களாம் எனவே அன்பார்ந்த சகோதரர்களே அந்த நரகத்துக்கு நாங்கள் சென்று விடாமல் நரக வேதனை விட்டும் அல்லாவிடத்தில் அதிகம் அதிகம் பாதுகாப்பு தேடி இஸ்லாம் நமக்கு அல்லாஹும் அல்லாவுடைய தூதரும் எந்த வழியை நமக்கு காட்டி தந்திருக்கிறார்களோ அந்த வழியிலே நாம் நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை அமைத்தினாலே மறுமையில் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் அலாமலை வரமத்துல அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களை எல்லாம் அல்ல அல்லாவின் நல்லடியார்களே அல்லாவும் அல்லாஹுடைய தூதர் செலவா உலக செல்லம் அவர்களும் நமக்கு நரகத்தை பற்றியும் மௌத்தை பற்றியும் பல இடங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் அப்படி எங்கெல்லாம் நரகத்தை பற்றி ரசூல்லா சொன்னார்களோ மௌத்தை பற்றி எங்கெல்லாம் நினைவுபடுத்தினார்களோ அந்த ஒவ்வொரு இடத்திலும் கூடுதலாக இன்னும் ஒரு தகவலையும் சேர்த்தே நமக்கு நினைவுபடுத்தினார்கள் நரகத்தை பற்றி சொல்லும் போது இத்தக்கும் நார சிக்கி தம்ரா நரகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் சிக்கி தம்ரா ஒரு பழத்தின் துண்டையாவது தர்மம் செய்து நரகத்தை விட்டு நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை சொன்னார்கள் அதே போல மௌத்தை பற்றி சொல்லும் இந்த தர்மத்தை பற்றி சேத்தே ரசுலாக சொல்லுவாங்க அப்போ மொத்தத்தில் பொதுவாக நம்மை நாளை மறுமையில் காப்பாற்றக்கூடியது நரக நெருப்பை விட்டும் நம்மை பாதுகாக்க கூடிய ஒன்று என்று சொன்னால் அது நாம் செய்யக்கூடிய தர்மமாக தான் இருக்கிறது ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனுக்கும் மௌத்து வரக்கூடிய நேரத்தில் கடைசி சந்தர்ப்பத்தில் அந்த மரணம் நம்முடைய தொண்டை குழிக்கு வரக்கூடிய நேரத்தில் கூட மனிதன் அல்லாவிடத்திலே கேட்கக்கூடிய கடைசி கோரிக்கையாக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை யாருல்லா என்னை கொஞ்ச நேரம் நீ பிற்படுத்து கொஞ்ச நேரம் பிற்படுத்தினா நான் தர்மம் செய்து விட்டு வந்து விடுகிறேன் என்றுதான் மனிதன் அல்லாஹிடத்தில் கேட்பான் நாம் இந்த உலகத்தில் இஸ்லாமிய வரம்புகளை மீறி இஸ்லாம் மார்க்கம் காட்டி தந்த அடிப்படைக்கு மாற்றமாக பல விடயங்களை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் பாமான காரியங்களை நாங்கள் செய்கிறோம் என்று சொன்னால் ஏன் செய்கிறோம் என்பதை நீங்கள் யோசிச்சு பாருங்க பார்ப்போம் பொருளாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி பணத்தை சம்பாதிப்பதற்காக வேண்டி தான் தொழுகையை ஊற்றுறோம் நோன்படுறோம் பொய் பேசுறோம் பித்தலாட்டம் பண்றோம் ஏமாத்துறோம் எவ்வளவோ மார்க்கத்துக்கு மாற்றமான காரியம் பல காரியங்களை செய்கிறோம் என்ன காரணம் இந்த உலகத்தில் சொகுசாக வாழ வேண்டும் பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும் பொருளாதாரத்தை சேகரிக்க வேண்டும் மார்க்கத்தில் பொருளாதாரத்தை சம்பாதிப்பதற்கோ பொருளாதாரத்தை சேர்த்து வைப்பதற்கோ மார்க்கத்தில் எந்த ஒரு தடையுமே கிடையாது தாராளமாக சம்பாதிக்கலாம் ஆனால் அந்த சம்பாத்தியத்துக்காக வேண்டி மார்க்கத்துக்கு முரணான பலதரப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்கிறோம் செஞ்சுட்டு நாம ஒரு கோடீஸ்வரனாக இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட மௌத்தா போகக்கூடிய நேரத்தில் நாம என்னத்தையும் எடுத்துகிட்டு போறோம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம் கையில போட்டிருக்கக்கூடிய கூடிய மோதிரத்தை கொண்டு போறோமா அல்லது வாட்சை கொண்டு போகிறோமா போறோமா போட்டிருக்கக்கூடிய ஷேர்ட்டை போட்டுட்டு போறோமா போட்டிருக்கக்கூடிய கூடிய கல்சான கல்சான சாரத்தை எடுத்துட்டு போறோமா ஆசை ஆசையாக வாங்கியிருப்போம் ரசித்து ருசித்து ஒவ்வொரு பொருளையும் பார்த்து வாங்கி வச்சிருப்போம் ஆனால் மூத்துடைய நேரத்தில் அந்த கபருக்கு நாம எதையுமே கொண்டு போக போறது கிடையாது ஒன்றே ஒன்று தவிர எது செஞ்ச தர்மம் நாம் சம்பாதிச்சதிலிருந்து உலகத்தில் தர்மம் செய்தால் அந்த தர்மம் நம்மை பின்தொடர்ந்து வரும் என்று நபிய நாயம் சலலா அலையா அவர்கள் சொன்னார்கள் எனவே அதிகம் அதிகம் தர்மம் செய்யக்கூடிய மனிதர்களாக வாழ்ந்து நாளை மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன் அஸ்லாம் வரம்துல்ல வர